Welcome to golden channel. வாங்க இன்றைய செய்திகளை சில நிமிடங்களில் பார்க்கலாம். தமிழகத்தில் பனிரெண்டு நாட்களுக்கு ஊரடங்கை நீட்டித்து முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தற்போது தமிழகத்தில் நடைமுறையில் உள்ள தளர்வுடன் கூடிய ஊரடங்கு பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று காலை ஆறு மணியுடன் முடிவடையும் நிலையில், மாநிலத்தின் கொரோனா நோய் தொற்று நிலையை கண்காணித்து தொடர்ந்து கட்டுப்படுத்த வேண்டிய அவசியத்தை கருத்தில் கொண்டு அனைத்து மாவட்டங்களிலும் கீழ்கண்ட செயல்பாடுகளுக்கு முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலை ஆறு மணி வரை தொடர்ந்து தடை விதிக்கப்படுகிறது. நீடிக்கும் தடைகள்: திரையரங்குகள், அனைத்து மதுக்கூடங்கள், நீச்சல் குளங்கள், பொதுமக்கள் கலந்து கொள்ளும் சமுதாயம் அரசியல் சார்ந்த கூட்டங்கள், பொழுதுபோக்கு, விளையாட்டு, கலாச்சார நிகழ்வுகள், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், உயிரியல் பூங்காக்கள், நோய் கட்டுப்பாட்டு பகுதிகள் தவிர அனைத்து பகுதிகளிலும் ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டுள்ள செயல்பாடுகள் தொடர்ந்து அனுமதிக்கப்படும். மேலும் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை, புத்தக விநியோகம், பாடத்திட்ட தயாரிப்பு உள்ளிட்ட அனைத்து நிர்வாகப் பணிகளும் தொய்வின்றி நடைபெறுவதற்காக ஆசிரியர்கள் பள்ளிக்கு வந்து பணிபுரிய அனுமதிக்கப்படுகிறார்கள். ஜூலை பத்தொன்பதில் பிளஸ் டூ மதிப்பெண்கள் வெளியீடு. தமிழ்நாட்டில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் சான்றிதழ் பதிவிறக்கம் செய்யலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் காலை பதினோரு மணி முதல் W W W dot T N results dot N I C dot in மற்றும் இதில் குறிப்பிட்டுள்ள இணையதளங்களில் மதிப்பெண்ணை தெரிந்து கொள்ளலாம் என தெரிவித்துள்ளனர். மேலும் தங்களது பதிவெண் மற்றும் பிறந்த தேதியினை பதிவு செய்து தங்களுக்கான மதிப்பெண் பட்டியலை இருபத்தி இரண்டாம் தேதி தாங்களே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் வீரர்களுடன் முதல்வர் கலந்துரையாடல். ஆண் வீரர்களுக்கு பொருளாதார தடை மட்டும்தான் இருக்கும். பெண் வீரர்களுக்கு அத்தோடு சேர்ந்து குடும்ப தடைகள், சமுதாய தடைகள் அதிகமாக இருக்கும். இந்த தடைகளையெல்லாம் தாண்டித்தான் ஒலிம்பிக்கில் நீங்கள் வந்துள்ளீர்கள். உங்களது திறமையை தமிழ்நாடு அரசு மெச்சுகிறது. அடுத்தடுத்து நடைபெற இருக்கும் போட்டிகளில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் இன்னும் ஏராளமானவர்கள் கலந்து கொள்ளும் சூழலை அரசு ஏற்படுத்தி தரும் என்று உறுதியளிக்கிறேன். திறமையான விளையாட்டு வீரர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த பயிற்சி அளிக்கப்படும் என ஒலிம்பிக்கில் பங்கேற்க உள்ள வீரர்களிடம் உறுதியளித்தார். காவிரி ஆணைய ஒப்புதலின்றி மேகதாதுவுக்கு அனுமதியில்லை. காவிரி மேலாண்மை ஆணைய அனுமதியின்றி மேகதாதுவில் அணை கட்ட ஒப்புதல் வழங்கப்படாது என தமிழ்நாட்டு அனைத்துக் கட்சி குழுவிடம் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் உறுதியளித்திருக்கிறார். மூன்றாவது அலையை சமாளிக்க தீவிர நடவடிக்கை. கொரோனா மூன்றாவது அலையை தடுக்க தீவிர நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு உள்ளிட்ட ஆறு மாநில முதலமைச்சர்களுடன் காணொலி சந்திப்பில் பிரதமர் மோடி அறிவுறுத்தி இருக்கிறார். நீட் தேர்வு நடத்துவதை மறுபரிசீலனை செய்க. கொரோனா பரவும் சூழல் உள்ளதால் நீட் உள்ளிட்ட தேர்வுகளை நடத்தும் முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என பிரதமர் மோடியிடம் தமிழக முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். கொரோனா போரில் அடுத்த நூற்றி இருபத்தைந்து நாட்கள் மிக முக்கியமானவை. ஓர் எச்சரிக்கை. நாட்டில் கொரோனாவுக்கு எதிரான போரில் அடுத்த நூற்றி இருபத்தைந்து நாட்கள் மிகவும் முக்கியமானவை என்று நிதி ஆயோக் உறுப்பினரும் கொரோனா தடுப்பு நடவடிக்கை குழு தலைவருமான வி கே பால் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் நேற்று கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை இரண்டாயிரத்து முன்னூற்று பனிரெண்டு. சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு. கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு. சபரிமலை கோயில் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு பக்தர்களுக்கு அனுமதி. ஆடி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நேற்று திறக்கப்பட்டது. கொரோனா கட்டுப்பாடு தளர்வு காரணமாக இன்று முதல் தினசரி ஐயாயிரம் பக்தர்கள் ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் சாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் ஒரே பிரிவில் இந்தியா பாகிஸ்தான். ஒரே பிரிவில் இடம் பிடித்துள்ள இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உலகக்கோப்பை போட்டிக்கு பிறகு முதல் முறையாக சந்திக்க இருக்கின்றன. இரு அணிகளும் லீக் சுற்றிலேயே பலப்பரீட்சை நடத்த உள்ளன. தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி, கோவை, சேலம், தருமபுரி, நாமக்கல், தேனி மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அணை நீர் நிலவரம். பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி முப்பத்தி மூன்று அடி. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் எழுபத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஏழு அடி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். பெட்ரோல் நூற்றி ரெண்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது பைசாவிற்கும் டீசல் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் முப்பத்தி ஒன்பது பைசாவிற்கும் விற்கப்படுகிறது. தங்கம் விலை நிலவரம். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கும் ஒரு சவரன் முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் எழுபத்தி நான்கு ரூபாய் முப்பது பைசாவிற்கும் வெள்ளி பத்து கிராம் எழுநூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது.
Thanks for வாட்சிங். Subscribe Golden Channel, click the bell button.